அத்தியாயம் இருபது. ஹே ஐராவதி, இன்னைக்கு நானும் கமலும் ஒரு பார்ட்டிக்கு போக போறோம். உன்னோட புருஷன்தான் இன்வைட் பண்ணியிருக்கிறான். ஈசிஆர்ல இருக்கிற பீச் ரெஸ்டாரண்ட்ல நீயும் வரியா? ம் வேண்டாம், அது ட்ரிங்க்ஸ் பார்ட்டி. நீ கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற ஆளு, உனக்கு ஹாட் ட்ரிங்க்ஸ் சேராது. அது மட்டும் இல்லாம அழையா விருந்தாளியா போற அளவுக்கு நீ ஒன்றும் தன்மானம் இல்லாத ஆள் கிடையாது என கமல் அவனுக்கு அனுப்பிய மெசேஜை ஐராவிற்கு காட்ட ஐரா முறைத்தாள் அவனை. நீ எதுக்கு இதெல்லாம் பண்றேன்னு எனக்கு தெரியும், உன்னோட எண்ணம் நிச்சயம் நிறைவேறாது என சொல்லி கேரவனுக்குள் சென்றவளின் காதுகளில் நிதிஷின் குரல் நன்கு விழுந்தது. ஒரு நைட், ஒரு பேட், அது மட்டும் போதும். வேற எதுக்கும் உன்னை நான் தொந்தரவு பண்ணவே மாட்டேன். என்ன வரியா என்றவனை திரும்பியும் பாராது சென்று விட்டாள் அவள். கண்டுக்காமலா போற? இருடி, உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன். என்னையவே மிரட்டுற அளவுக்கு திமிரு கூடி போச்சு ம் என்றவன் அங்கிருந்த சுவிட்ச் போர்டில் எதுவோ செய்ய தீப்பிடிக்க ஆரம்பித்தது. மின் கசிவால் தீப்பிடித்த கேரவனை கண்டு சிறிது நேரம் நின்றவன் மற்றவர்கள் வரும்பொழுது கூச்சலிட்டபடியே உள்ளே சென்று மற்றவர்களை வெளியேறச் சொல்லி துரிதப்படுத்தினான். ஆனால் ஐராவை மட்டும் பழி தீர்த்து கொண்டான். என்னையவா மிரட்டுற? இனி அந்த மாதிரி திரும்ப நடக்கவே கூடாதுல்ல, அதுக்குத்தான் இது உனக்கு என்றவன் அவளை உடை மாற்றும் அறையில் வைத்து பூட்டிவிட்டு சென்றான். நெருப்பு கேரவனை சூழ்ந்து கொண்டது. சில நிமிடங்களில் பற்றிய நெருப்பு அணைக்கப்பட்டாலுமே ஐராவின் உடலில் முகத்தில் தீ காயங்கள். ஐராவிற்கு தெரியாது நிதிஷ் தான் தன்னை அறையில் வைத்து பூட்டியது என்று. நல்லவன் போல மருத்துவமனைக்கு வந்து கருகி இருந்த அவளின் முகத்தை பார்த்து ரகசியமாக புன்னகைத்துக் கொண்டான். கூடவே கமலிடம் தனித்து சில நிமிடங்கள் பேசிவிட்டு சென்றான். முகத்தில் சில காயங்களை ஆன பொழுதும் கமல் அவளை நடத்திய விதம் அவளை வாட்டியது. அதற்கும் நிதிஷின் போதனைகள் தான் காரணம். கமல், இதுதான் உனக்கு நல்ல வாய்ப்பு. உன்னோட மாமனாருக்கிட்ட கேட்டு சொத்தை எழுதி வாங்கிடு. ஏன்னா கருகி போனது அவரோட பொண்ணோட மூஞ்சி தானே. டெய்லி உன்னால எப்படி அந்த மூஞ்சியை பார்த்துக்கிட்டு பொறுமையாக இருக்க முடியும்? அப்படி பண்ண போற you are really great நீ. இதுக்காகவே உன்னோட மாமனாரு உனக்கு காலம் முழுக்க விசுவாசமாக உன் காலில் விழுந்து கிடக்கணும். உன்னோட தியாகம் இருக்குதே, அது ரொம்ப பெருசு என்று அவனை தூண்டிவிட்டான். ஆல்ரெடி கல்யாணம்ங்கிற பேர்ல சேல் ஆகி ரிட்டர்ன் வந்த பீஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த தியாகத்துக்கே உனக்கு என்ன வேணும்னாலும் செய்யலாம். இப்ப மூஞ்சியும் கருகி போயிடுச்சு என்று ஏற்றி விட்டதோடு மட்டும் அல்லாது ஐராவை கமல் வெறுக்கும் அளவுக்கு பேசினான் நிதிஷ். அதன் விளைவு கமல் ஐராவுடன் சண்டை போடுவதும் கை நீட்டி அவளை அடிப்பதுமாகவே இருந்தான்.
சில வாரங்கள் சென்றது. அப்பொழுதும் பிரச்சனைகள் ஓய்ந்தபாடு இல்லை. பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்ட பின்பு ஐரா ஆன் ஸ்கிரீனில் வராது கேமராவுக்கு பின்னால் இருந்து வேலை செய்ய அந்த நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. ஐரா தன் வேலையை தன் மன அழுத்தம் தீர்க்கும் அருமருந்தாகவே நினைத்தார். கமலின் ஏச்சு பேச்சில் இருந்து கிடைக்கும் விடுதலையாக உணர்ந்தார். ஒரு நாள் நிதிஷினால் பாதிக்கப்பட்ட பெண்ணை பார்க்க நேர்ந்தது. பெயர் நந்திதா. அந்த நிதிஷ் ரொம்ப மோசமானவன் ஐரா. பார்ட்டில ட்ரிங்க்ஸ்ல எதையோ கலந்து கொடுத்து மயங்கி இருந்த என்ன போட்டோ எடுத்து வச்சிருக்கிறான், அதுவும் நியூடா என அழுத பெண்ணை பார்க்கையில் மிகவும் கஷ்டமாக இருந்தது ஐராவிற்கு. எனக்கு போட்டோ எடுத்தது கூட தெரியாது ஐரா. போதை மருந்துன்னு தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணினேன். ஆனா சேனல் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. ஒரு நாள் என்னோட மொபைலுக்கு என்னோட போட்டோவையே அனுப்பி அவன் சொல்ற அட்ரஸ்க்கு வர சொன்னான். அங்க அங்க எனக்கு அவனை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதை தவிர வேற வழி இல்லை ஐரா என்றவள் வேலையை விட்டுவிட்டு தன் சொந்த ஊருக்கே சென்று விட்டாள். அவள் பட்ட துன்பங்களை கேட்க நேர்ந்தது. அதை மாதவியிடமும் சொல்லியிருந்தாள் ஐரா. நிதிஷை சும்மா விடக்கூடாது என்ற எண்ணம் இருவருக்குமே தோன்றியது. ஆனாலும் தன்னிடம் அவன் வாலாட்டாத வரை நல்லது என்றே ஒதுங்கி கொண்டனர் இருவருமே. அதைத்தான் மாதவி மோனிகாவிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். மற்றபடி ஐரா நிதிஷிடம் இருந்து விலகியேத்தான் இருந்தாள். தட்டி கேட்க போய் நாங்களாக அவனோட லிஸ்ட்ல போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் நாங்க அதை பத்தி யார்கிட்டையுமே சொல்லல. மற்றபடி வேற எதுவுமே இல்லை மோனிகா என்றாள் மாதவி. மோனிகாவின் புருவங்கள் அதை கேட்டு சுருங்கியது. ஐரா எதுக்கு சென்னையை காலி பண்ணிட்டு பாண்டிச்சேரி வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு காரணம் கமல் தான் என்றாள் அவள். அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்த கமலை முறைத்து பார்த்தபடியே. எது நான் காரணமா? நான் எவ்வளவு சொன்னேன்னு தெரியுமா அவகிட்ட? எல்லா வகையிலேயும் வசதியும் வாய்ப்பும் கொட்டி கிடக்கின்ற சென்னையை விட்டுவிட்டு பீச்சில் பொறி விற்கிறவன் கணக்கா பாண்டிச்சேரியில வந்து உட்காந்துட்டா பைத்தியக்காரி என்றான். மாதவியால் சும்மா இருக்க முடியவில்லை. மீண்டும் அவனை அடிக்க பாய மோனிகா தான் தடுத்தாள். மாதவி விடுங்க பிளீஸ் என்று கேட்டதால் கமலின் சட்டை காலரை விட்டாள் அவள். ஆனாலும் முறைப்பதை விடவில்லை. யாருடா பைத்தியம்? நீதாண்டா பைத்தியம். உன்னாலதான் அவ சென்னையை விட்டுட்டு போனான். கூடா நட்பால நீ பாத மாறி போனதுனாலதான் ஊரையே காலி பண்ணுனான். பாண்டிச்சேரியிலேயாவது நீ திருந்தி நல்லபடியாக அவ கூட இருப்பன்னு நினைச்சுதான் உன்னோட சொந்த ஊருக்கே வீட்டை வாங்கிட்டு வந்தா. கூடா நட்பா? நிதிஷ் சார் எவ்வளோ நல்லவர்னு தெரியுமா? அவரால் தான் எனக்கு பல டைரக்டர்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது. இன்னைக்கு எனக்கு வருமானம் தர்ற மாதிரி ஒரு வேலை இருக்குதுன்னா அதுக்கு அவர்தான் காரணம்.
கொஞ்ச நாளானும் உங்க ஃப்ரெண்டு என்னோட காசுல தான் உட்காந்து தின்றுக்கிறா, தெரிஞ்சுக்கங்க. அதுக்காகவே அவருக்கு நன்றியோட நான் இருப்பேன் என்றான் கமல். அதோடு மட்டும் இல்லாமல் அவனை பற்றி வீராப்பாக பேச, இரு, நன்றியோட நாய் மாதிரி அவனுக்கு உன்னோட விசுவாசத்தை காட்டிக் கொண்டுதானே ஆகணும். ஏன்னா உன்னோட உண்மையான முகத்தை காட்டினதே அவன்தான் தெரியுமா? அதுக்கு நன்றியோட தான் நீ நடந்துக்கணும். ஏன் என்று ஏளனமாக பேச கமல் புருவங்களை சுருக்கினான். உண்மையான முகமா? நாம என்ன இப்ப மாஸ்க் போட்டுக்கிட்டா சுத்துறோம்? உண்மையான முகத்தை மறைச்சு வச்சிருக்க, அதை கழட்டினா தான் மாஸ்குக்கு பின்னாடி இருக்கிற முகம் தெரியுங்கிற மாதிரி பேசுற. அவளோட ஃப்ரெண்டு தான் இவா, அதான் அவளை மாதிரியே பைத்தியக்காரத்தனமா யோசிக்கிறா. ஒரு கமலின் மைண்ட் வாய்ஸ் தனக்குள்ளாகவே பேசிக்கொண்டான். அன்னைக்கு ஒரு நாள் ஐராவுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வந்தது. உன்னோட ஹஸ்பண்ட் டேஸ் ஹோட்டல்ல தண்ணி அடிச்சிட்டு எந்திரிக்க முடியாம படுத்திருக்கிறான், வந்து தூக்கிட்டு போன்னு. முதல்ல நாங்க அதை நம்பல, யாரோ விளையாடுறாங்கன்னு விட்டுட்டோம். அடுத்து நிதிஷ் ஃபோன் பண்ணி கமலை வந்து கூட்டிட்டு போன்னு அதே ஹோட்டல் பேரை சொல்லி ஃபோன் பண்ணினான். அடுத்து அந்த ஹோட்டல் மேனேஜர் கால் பண்ணி இவனோட நிலைமையை பத்தி சொன்னாங்க. நாங்க ரெண்டு பேரும் போனோம். அங்கதான் அந்த அசிங்கத்தை பார்த்தோம். சி, மனுஷனாடா நீ, உன்னை அங்கேயே வெட்டி போட்டுட்டு போவோம்னு சொன்னேன். ஆனா ஐரா தான் கேட்கல. நீ மட்டும் எனக்கு தம்பியா இருந்திருந்தா இந்நேரம் நீ செஞ்ச காரியத்திற்கு நான் உனக்கு காரியம் பண்ணியிருப்பேன். சி என முகம் சுளிக்க கமலின் முகம் அந்த ஹோட்டல் பெயரை கேட்டதும் அவமானத்தில் முகம் சுருங்கியது. அதை கவனித்த மோனிகாவிற்கு என்ன நடந்துள்ளது என்று ஓரளவுக்கு புரிந்தது. கமான் கமல், இன்னைக்கு ஒரு நாளாவது என் கூட ஆட வாயே, நானும் உன்னை டெய்லி கூப்பிடுறேன், நீ தான் கண்டுக்கவே மாட்டேங்கிற. அகல்யா ஐராவின் தீ விபத்திற்கு பின்பு கமலின் கடைக்கண் பார்வை அகல்யாவிற்கு கிடைத்தது. அவன் செல்லும் பார்களுக்கும் பார்ட்டிகளுக்கும் சென்று அவனுடன் நெருங்கி பழக முயற்சிக்கின்றான். அவளின் முயற்சி வெற்றி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இன்று கமல், அகல்யா, நிதிஷ் மற்றும் சிலருக்கு என அந்த பார்ட்டி ஹாலே ஒதுக்கப்பட்டு அவர்கள் மட்டுமே ஆடிக்கொண்டிருந்தனர். கமல், லைஃப்னா என்ஜாய் பண்ண கத்துக்கணும், போ போய் என்ஜாய் பண்ணு என நிதிஷும் சொல்ல அகல்யாவிடம் தன் நடன திறமையை காட்ட புறப்பட்டு விட்டான் கமல். மெல்லிய இசை அது மோகத்தீயை மூட்டி ஏற்றிவிட்டது என்றால் அங்கு மின்னிய கலர் கலர் விளக்கின் ஒளி உடலை வளைத்து நெளித்து ஆடிக்கொண்டிருந்த அகல்யாவை அப்சரசாக காட்டியது. உள் இறங்கிய போதையுடன் அவளின் இடை அணைத்து நடனம் ஆடத் தொடங்கினான் கமல். இருவர் மட்டுமே ஆட நிதிஷ் அகல்யாவிற்கு தன் கட்டை விரலை உயர்த்தி காட்டி தன் வாழ்த்தை கூறினான்.
அகல்யாவின் ஒவ்வொரு அசைவும் கமலின் ஆண்மையை தூண்டிவிடும் வண்ணம் இருந்தது. ஐராவுடன் இணை சேர்ந்து பல நாட்களுக்கு மேல் இருக்கும். இப்பொழுது புதிதாக ஒரு பெண்ணின் தீண்டல் அவனுள் இச்சையை உண்டாக்க கமல் ஆடுவதை நிறுத்திவிட்டு நிதிஷின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். What happening Kamal, ஏன் வந்துட்ட என்றான் நிதிஷ். அது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது சார், அதான் வந்துட்டேன். அந்த ஃபீலிங்ஸை ஏன் நீ கண்ட்ரோல் பண்ற? அத வாழ விடு கமல், அதுதான் ஆம்பளைக்கு அழகு என்றவன் தன் கையில் இருந்த ஓட்காவை தன் இதழில் சரிக்க அருகில் இருந்த ஒரு பெண் அதை ஆமோதித்து நிதிஷை அணைத்து கொண்டாள். தப்பில்லையா சார் இது? ரொம்ப பெரிய தப்பே. ச்சே கமல், உன்னை பத்தியும் தெரியும், ஐராவை பத்தியும் தெரியும் எனக்கு. அவளுக்காக நீ ஏன் யாரையுமே தொடாம விரதம் இருக்கணும் சொல்லு? கமல், ஐராவால இப்ப இருக்கிற நிலைமையில உன்னை சந்தோஷமாக பார்த்துக்க முடியாது. ஆஸ்திக்கு அவ கூட இருந்துக்கோ, ஆசைக்கு நான் எப்பயும் உனக்காகத்தான் இருப்பேன் என கமலை வந்து அணைக்க அகல்யாவும் கமலையும் அந்த ஹோட்டலின் அறைக்குள் அனுப்பிவிட்டு ஐராவிற்கு போன் செய்து வர வைத்துள்ளான் நிதிஷ். கட்டிய கணவனை வேறு ஒரு பெண்ணுடன் கட்டிலில் பார்த்த பொழுது ஐராவின் மனம் அனலில் இட்ட புழு போல துடித்து போனது. அதை ஒருவித குரூர திருப்தியுடன் பார்த்து ரசித்தான் நிதிஷ்.